வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு மீண்டும் ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போகிறோம். நம்ம ஆய்வு ஜாதகம் எல்லாம் இப்போ வந்து அதிகமான அந்த அதாவது அதாவது நாம் சொல்கிறது மட்டுமே விதிகள் விதிகள் கிடையாது. ஜோதிடத்தில் எவ்வளோ விதிகள் அவங்கவுங்களும் பார்க்குற ஸ்டைலில் அவங்கவுங்களுக்கு எந்த விதி வேணாலும் ஒத்து போகலாம். எனக்கு நான் பார்க்குறதுல எனக்கு நான் படித்த குருமார்கிட்ட கற்றுக்கிட்ட விதி, எனக்கு நான் எத்தனை வருஷம் எனக்கு ஆய்வில் கிடைச்சது, அதை வச்சு தான் நான் வந்து இந்த விதிகள்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு அது செட் ஆகும்போது உங்களுக்கு தெரிஞ்ச விதிகள் கூட இதையும் வந்து நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜோதிடத்தில் அடுத்த நிலையில் வரலாம். இதுபோல் பயனுள்ள வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதுபோல் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்க கூட ஷேர் பண்ணும்போது இன்னும் வந்து கடவுள் நம்மளுக்கு இன்னொரு புது விஷயத்தை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்ல வீடியோ வந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் இந்த இது வந்து அதாவது டைவர்ஸான ஒரு ஜாதகம். அப்போ டைவர்ஸு அப்படின்னாலே ஒரு திருமண வாழ்க்கை பாதிக்கப்படணும். திருமண வாழ்க்கை பாதிக்கப்படணும் அப்படின்னா திருமண வாழ்க்கைக்கான பாவங்கள் அப்படின்றது ரெண்டு ஏழு பதினொன்று. அப்போ அந்த அதில் வந்து பாதிப்பு வரணும்னா ஒன்று ஆறு பத்து கனெக்ஷன், ஒன்று ஆறு பத்து ரெண்டு ஏழு பதினொன்று பாதிக்கப்பட்டிருக்கணும். திரும்ப அதுக்கு அதில் வந்து பாதிப்பை கொடுக்குற பாவம் ஒன்று ஆறு பத்து தான். அப்போ இதிலேருந்து தசாபுத்தி நடத்துகிற கிரகங்கள் வந்து கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் பிரச்சனையும் பிரிவினையும் கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் மட்டும் இப்படி நடந்தது அப்படின்னா அது பிரச்சனை, ஒரு பிரச்சனையோடு இருக்கும். ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் ஆறாம் இடம் ஒன்றாம் இடம்லாம் வேலை செஞ்சிடுச்சுன்னா குடும்பத்தை விட்டு ரெண்டு பேரும் பிரிகிற போலத்துக்கான சூழ்நிலையை உண்டாக்கும். ஓகேங்களா? பெரும்பாலும் அது அந்த ஒரு டைவர்ஸ்ன்னு வருதுனாலே அங்கே திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ திருமண வாழ்க்கையை பாதிக்கிறதுக்கான ரூல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். இந்த ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் இதெல்லாம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை சொல்லியிருப்போம். அப்போ கோச்சாரத்தையும் நம்ம கவனிச்சுட்டு இருக்கணும். அப்போ இந்த ஜாதகத்தில் எப்படி திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டது, எந்த காலகட்டத்தில் ஏன் டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம். மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நைட்டு வந்து பத்து இருபத்தி ரெண்டுக்கு பிறந்த ஜாதகங்க. இப்போ இவங்க வந்து திருமணமாகி மூணு வருஷத்தில் டைவர்ஸ் ஆகிட்டாங்க. திருமணமாகி மூணு வருஷத்தில் டைவர்ஸ் ஆனாங்க. டைவர்ஸ் ஆன தேதி வந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை ஃபஸ்ட்டு இவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். லக்னம் மிதுன லக்னம். மிதுன லக்னம் மூணாம் இடத்துல சந்திரன் கேது, நாலில் சுக்கிரன், அஞ்சில் சூரியனும் புதனும், ஏழில் சனி பகவான், ஒம்போதில் ராகு, பத்தில் செவ்வாய், பன்னெண்டில் குரு வக்ரம். ஓகேங்களா? இப்படி தான் இந்த ஜாதகத்தோட அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு அப்போ நடந்தது வந்து சந்திர தசையில் சனி புத்திங்க. அந்த காலகட்டத்தில் நடந்தது சந்திர தசையில் சனி புத்தி நடந்தது.
இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்றது இப்போ இவங்களுடைய லக்னம் வந்து இருபத்தஞ்சி டிகிரி. அப்போ இருபத்தஞ்சி டிகிரி அப்படின்னாலே பெரும்பாலும் கிரகங்கள் இருபத்தஞ்சி டிகிரிக்கு மேலே இருந்தால் தான் இதில் மாறும். பெரும்பாலும் எல்லாமே இருக்கிற பாவத்தில் இல்லை. லக்கணம் இருபத்தஞ்சி டிகிரியில் இங்கே விழுந்துட்டதால் எல்லாமே பாவம் மாறுதெல்லாம் வந்துடுச்சு. இப்போ இது வந்து ரெண்டாம் பாவத்துக்கு போயிடும், இது மூணாம் மூணாம் பாவத்துக்கு போயிடும், இது நாலாம் பாவத்துக்கு போயிடும், இது ஆறாம் பாவத்துக்கு போயிடும், இது எட்டாம் பாவத்துக்கு, இது ஒன்பதாம் பாவத்துக்கு, இது பதினோராம் பாவத்துக்கு இப்படின்னு சொல்கிறோம். அப்படி இந்த ஜாதகம் எல்லாமே வந்து அந்த பாவத்தில் மாறிடுது. அந்த பாவத்தில் அந்த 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 பாவத்தில் இருக்கிற இப்போ சந்திரனோட புத்தி நடக்குது அப்படின்னா அவர் வந்து சாரி கேதுவோட புத்தி நடக்குதுன்னா அது வந்து மூணாம் பாவத்தில் இருக்குது, மூணாம் பாவத்து வேலையை செய்யும் அப்படின்னு இல்லாமல் அவர் ரெண்டாம் பாவத்தோட வேலையை தான் செய்வார் அப்படின்னு தான் சொல்கிறோம் நம்ம. ஏன்னா பாவம் மாறுதல்ல நம்ம இருபத்தஞ்சி டிகிரிக்கு அப்புறம் வந்தது அப்படின்னாலே அது பாவம் மாறிடும். இருபத்தஞ்சி டிகிரிக்கு முன்னாடி தான் இருக்குது எல்லா கிரகமும், எல்லாத்துக்கும் டிகிரி எழுதியிருக்கேன் பாருங்கள். அதனால் எதாக இருந்தாலும் ஜாதகம் அதாவது பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சில அந்த பாவம் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கான பாவாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்து சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அதன்படி எல்லாமே பாவம் மாறுதலில் இருக்குது. இப்போ இவங்களுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றது சந்திரன். அப்போ நம்மளுக்கு கடகம் எந்த பாவமாக வருதோ அது நிலை இல்லாத கொடுப்பனைன்னு சொல்கிறோம். ஒருத்தர் ஒருத்தருங்க இவங்களுக்கு ரெண்டாம் பாவம் குடும்பம் அப்படின்றத வருது. அப்போ குடும்பம் நிலை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பொதுவான விதி இது. எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா இருக்காது. அப்போ அந்த ரெண்டாம் பாவ அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பன்னெண்டு டிகிரின்னா அது வந்து கேது நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நட்சத்திரம் வந்து கேது கூடயே இருக்கார் பாருங்க. ஒரு கிரகம் ராகு கேதோட சாரம் வாங்கி அந்த கிரகத்துக்கு கூடயே இருக்கிறது மிகப்பெரிய பாதிப்புங்க அதனுடைய தசாபதி காலங்கள் வரும்போது. இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் சுபத்துக்கு ஒன்றாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் நல்ல கிரகத்தோட சாரம் வாங்கி அந்த கிரகத்துக்கு கூடயே இருந்ததுன்னா அதனுடைய அது கொடுக்குற அந்த நற்பலன்களும் அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கிரகம் ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் அப்படின்னும் போது சந்திரன் வந்து கேது சாரமாக கேது கூட இருக்கிறாரு, அதுவே ஒரு மைனஸ்ஸு. அது வந்து கேதோட நட்சத்திரமும் வாங்கி கேது கூட இருக்கிறது மிகப்பெரிய பாதிப்பு. இது எல் எந்த ஜாதகத்தில் ஒன்றாலும் பாருங்கள், அந்த பாதிப்பை பலமாக சொல்லுதுங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் அதிபதி ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனியே அஷ்டமாதிபதிங்க. அஷ்டமாதிபதி ப்ளஸ் ஒன்பதாம் அதிபதி. அவர் பாவப்படி லக்ன புள்ளி இருபத்தஞ்சி டிகிரி, சனி இருக்கிறது அஞ்சு டிகிரி தான். ஆனால் அது பாவப்படி ஆறாம் பாவத்துக்கு வந்துடுவார். ஆறாம் பாவத்து வேலையை தான் செய்வார். ஏழாவது ராசியில் சனி இருக்கிறது சிறப்பான அமைப்பு இல்லை. ஏழாம் அதிபதி பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறாரு. ஓகேங்களா? அந்த இடமும் சிறப்பாக இல்லை. அப்போ அவர் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா சாரம் வந்து ஒம்பது டிகிரி. ஒம்பது டிகிரினா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சாரம் கொடுத்த கிரகம் இங்கே நீசமாயிட்டார். வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரனும் இங்கே நீசமாயிட்டார். அப்போ ஏழாம் இடம் பலமான பாதிப்பில் இருக்குது. ஏழாம் இடம் பலமாக பாதிச்சிருச்சு அவங்களுக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு பன்னெண்டில், அதுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் கெட்டு போயிட்டாங்க. இந்த அமைப்பு வந்தது இங்கே ஏழாம் இடம் பலமாக பாதிச்சிட்டு அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ இந்த குடும்பம் அப்படின்றனும் திருமண வாழ்க்கை என்ற இடமும் இவங்களுக்கு பாதிச்சிருக்கு.
இப்போ இவங்களுக்கு சந்திர தசை சனி புத்தி. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு வந்து பிரிவினை நடந்ததுங்க, டைவர்ஸ் கிடச்சிது. பாருங்கள், சாதாரணமாகவே இந்த இந்த ஜாதகத்திலே வந்து இது போல் நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போதே உங்கள் ஜாதகத்தில் இது போல் கொடுப்பனை இருக்குது, திருமண வாழ்க்கையை அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்லணுங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு எல்லாமே வந்து திருமண வாழ்க்கை பிரிவினைக்கான காரணங்கள் கொஞ்சம் பலமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அப்போ நடந்த தசா புத்தியும் அதுக்கு சாதகமான அந்த விஷயத்தை வந்து அந்த விஷயத்தை நடத்தி வச்சிருச்சு. இப்போ இந்த சந்திர தசையில் சனி புத்தி ஏன் பிரிவினை கொடுத்தது அப்படின்னா, சந்திரனே நம்மளுக்கு முன்னாடி நம்ம பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் வந்து மூணாம் பாவத்தில் பாவப்படி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறாரு. அப்போ சனி புத்தி வேறு, சனி வந்து பாவப்படி ஆறில் இருக்கார், ஆறாம் பாவத்து வேலையை செய்வார், ஆறாம் பாவத்து வேலையும் செய்வார். சனி வந்து அது கேது கேதுவோட சாரம். அப்போ கேதுவோட சாரம் அப்படின்றதே பிரச்சனையை கொடுக்கறது, பிரிவினையை கொடுக்கறது. அப்போ ஒன்று ஆறு நேராக வந்து லக்கணத்தை பார்த்துட்டாரு ஒன்றாம் அதிபதி. லக்கணத்தை பார்த்ததாலையும் இங்கே வந்து அது கூட மூணாம் அதிபதியோட கனெக்ஷன், சனி வந்து கேதுவோட ஸ்டாரில் இருக்கார். அப்போ மூணாம் பாவமும் கனெக்ஷன் ஆகிடுச்சு. அப்போ ஒன்றாம் இடமும் ஆறாம் இடமும் கனெக்ஷன் ஆகிடுச்சு. அந்த செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து லக்கணத்தையும் பார்த்துட்டாரு. இந்த சனி பகவானும் இங்கே லக்கணத்தை பார்த்துட்டாருங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் ஒன்று ஆறு பத்து ஆறாம் இடம் பலமாக வேலை செஞ்சிச்சு. ஆறாம் இடத்தோட புத்தியில் அவர் வந்து கேதுவோட சாரம் வாங்கி அந்த கேது மூணில் இருந்தது அப்படின்னும் போது இவங்களுக்கு அந்த பிரிவினையை கொடுத்துருக்கு. நம்ம டைவர்ஸ்னு வரும்போது ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்க்கணுங்க. பிரச்சனைன்னு வரும்போது ரெண்டு பேர் ஜாதகத்தையும் தான் பார்க்கணும். பார்த்து தான் நம்ம அவங்களுக்கு முடிவு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகத்தில் ஏன் எந்த காலகட்டத்தில் ஏன் இந்த காலகட்டத்துக்கு கிடச்சுன்னா, அந்த சந்திரனும் பாதிக்கப்பட்ட சந்திரனோட திசை ஆறாம் இடத்துல இருக்கிற ஆறாம் இடம் ஆறாம் பாவப்படி ஆறாம் இடத்துல இருக்கிற எட்டாம் அதிபதி சனியோட புத்தி அப்படின்னும் போது அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை இந்த சனி புத்தி கொடுத்து பிரிவினை வரைக்கும் போயிடுச்சு. இப்படி நீங்கள் இந்த ரூலை எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஆறு பத்து ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு பதினொன்றுக்கு பன்னெண்டாம் பாவமான ஒன்று ஆறு பத்து இதில் இந்த ரெண்டு பாவங்கள் அப்படின்றது பலமாக வேலை செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து பிரச்சனைகளையும் பிரிவினையும் கொடுக்குது. இது ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் இந்த பாவங்கள் திருமணமாகும் போது திருமணமாகி ஒரு ரெண்டு வருஷத்தில் வராமல் இருக்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு நேற்று பார்த்த ஜாதகத்தில் ஒரு ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே ஆறாம் பாவம் வேலை செய்யுதுங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருமே வந்து ஆண் ஜாதகத்துலேயும் ஆறாம் பாவம் வேலை செய்யுது, பெண் ஜாதகத்துலேயும் வேலை செய்யுது. ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் பண்ணவங்க இப்போ பிரச்சனையாக இருக்கிறாங்க, ஒரு எட் பிரச்சனையாக இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கும் நீடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அந்த புத்தி முடிகிற வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும், ஒன்றும் வந்து பெரிய அளவுக்கு வளர்க்க வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுபோல் இந்த ஒன்று ஆறு பத்து அதை திருமணம் ஆகும்போது இது லவ் மேரேஜில் நம்ம அது போல் பார்க்க மாட்டாங்கல்ல. அப்போ நாம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது திருமணமாகி திருமணம் முடிஞ்ச அந்த காலகட்டத்தில் இல்லை திருமணம் ஆகிற காலகட்டத்தில் ஆறாம் பாவத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஆறாம் பாவம் தான் திருமண வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை கொடுக்குற பாவம் அப்படின்றது. ஒரு பாவத்துக்கு பன்னெண்டாம், ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான ஆறாம் பாவம் தான். அப்போ அந்த ஆறாம் பாவத்தோட தொடர்பு அடுத்தடுத்து வர தசாபுத்தியில் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த திருமண வாழ்க்கையில் பெரிய சண்டை சச்சரவுகள் இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் நீங்களும் வர்ற ஜாதகத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் கொடுப்பனை இப்படி இருக்குது, நம்ம வழிகாட்டுறதுக்கு தாங்க. நம்ம நம்ம வந்து உங்களுக்கு இப்படி நடந்துடும் இதுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, இப்படி இருக்குது, இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு நம்ம வழிகாட்டுறதுக்கு தான் ஜோதிடராக இருக்கும். நம்ம கிரகங்களை மீறி நம்ம வந்து நம்ம அந்த அதை மீறி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு இது பிரிவினை கொடுக்குற ஜாதகமாக இருக்குது. அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம சரி அனுசரி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், சரி அனுசரித்து வாழும் அப்படின்ட்டு அந்த எண்ணம் வந்துட்டால் கொஞ்சம் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அந்த முன்னாடி காலகட்டத்திலலாம் அது எல்லா பெண்களுக்கும் எல்லா ஆண்களுக்கும் அனுசரிப்பு அதெல்லாம் இருந்ததுங்க. ஆனால் இப்போ வர்ற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அது போல் இருக்கிறதில்ல. அதனால் நிறையா டைவர்ஸ் ஆன ஜாதகங்கள் நிறையா இப்போ டைவர்ஸ் ஆன ஜாதகம்னு பார்த்தா நிறையா இருக்குங்க. முன்னாடிலாம் தேடி பிடிக்கிறதே கஷ்டம். இப்போ டைவர்ஸ் ஆன ஜாதகம்னு கேட்டால் ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் அவ்வளோ ஜாதகங்கள் இருக்குது. அதுபோல் இந்த காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய மனநிலையும் அந்த அளவுக்கு மாறி போச்சு. அனுசரிப்பு அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படின்றது இந்த காலகட்டத்தில் குறைஞ்சி போச்சு. அப்போ நம்ம இது போல் ஜாதகங்கள் வரும்போது அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லி வழிகாட்டுறது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய கடமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இது போல் இந்த வீடியோ இது போல் கருத்து உள்ள, அதாவது இந்த பாயிண்ட்லாம் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு அடுத்த ஆய்வில் நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் உங்களுடைய டீட்டெயில் அனுப்புனுங்கன்னா நம்ம தெளிவாக பார்த்து உங்களுடைய பலனை சொல்லலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.